Hello all, welcome to sendhurinstitute. இன்றைக்கி நம்ம கிளாஸ் 4ல் 18 இன்ச் ஃப்ரேமில் எப்படி கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸில் நாடா எப்படி wrap பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு ரூபா கூட அமௌண்ட் பே பண்ண வேண்டாம், ஃப்ரீயாகவே நீங்கள் ஆரி கிளாஸ் படிச்சுக்கலாம். இப்போ இன்னர் ஃப்ரேம் அவுட்டர் ஃப்ரேம்னு ரெண்டு இருக்கும். இப்போ அவுட்டர் ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது இருக்கும். இன்னர் ஃப்ரேமில் தான் பார்த்திங்கன்னா நாடா சுற்றி இருப்பீங்க. இப்போ இதில் கிளாத் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீழே இன்னர் ஃப்ரேமை வச்சுக்கோங்க. அடுத்து பாப்ளின் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இது வந்து 1 மீட்டர் பாப்ளின் கிளாத்து. இப்போ இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இன்னர் ஃப்ரேமை கீழே தரையில் வச்சுக்கோங்க. தரையில் வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே பாப்ளின் கிளாத்தை போடுங்க. அது எட்ஜில் இருக்க மாதிரி போடுங்க. இப்போ நான் போடுற மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா அந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த அளவுக்கு மட்டும் கேப் இருந்தால் போதும். இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் போதும். இப்போ இந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு லூஸாக வேணுனாலும் பண்ணிக்கலாம். இதை ஃபிட் பண்ணிவிட்டு அதை அப்புறம் டைட்டும் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதை அப்படியே ஃபிட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதை கையில் எடுத்து டைட் பண்ணுறேன். டைட் பண்ணினா தான் உங்களால் துணியை இழுத்து நீங்கள் வந்து ஸ்டிஃபாக வச்சுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், லூஸாக இருக்குது. இந்த மாதிரி கையால் நல்லா இழுத்து விடுங்க. டைட்டாக இழுத்து இழுத்து விடும் போது எல்லா பக்கமுமே வந்து இழுத்து விடும் போது ரொம்ப ஒரு ஸ்டிஃபான ஒரு கிளாத் வந்து ரெடி ஆகிடும். இப்படி தட்டுனா சவுண்டு கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து இப்போ ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்க்ரூ டைப்பும் இந்த ஸ்க்ரூ டைப்பும் வந்து ஒரு பக்கமாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ரேமில் இருக்கிறதும் ஸ்டாண்டில் இருக்கிறதும் ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விடுறோமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கட்லாம் பண்ண வேண்டாம். இதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி சுருட்டி விட்டு ஒரு காலில், இப்போ நல்லா சொல்கிறேன் பாருங்கள் இன்னொரு தடவை, இதை நல்லா இப்படி வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்விஸ்ட் பண்ணிவிட்டு சுருட்டிட்டு காலில் வந்து கிளிப்பு போட்டுக்கோங்க. ஒரு காலில் வந்து அந்த துணியை சுற்றிட்டு இந்த மாதிரி கேட்ச் கிளிப் இருக்கும் இல்லையா, நம்ம தலைக்கு போடுறது, அது போட்டாவே போதும். கிளிப்பு போட்டு முடிச்சிடுங்க. இவ்வளோ தான் நம்ம கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறது. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின்.